Vijay வெற்றி பெறலாம் வாய்ப்பே இல்லை. அவர் ஓட்டை உடைக்கலாமே ஒழிய முதல் தேர்தலில் அவர் சிஎம் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
Taste Daily. Taste the Daily.
Seeman ஐயும் Vijay ஐயும் RSS பெற்றெடுத்த குழந்தை என்பதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான, எல்லாரையும் முத்திர குத்துற வேலை அது. ஆனால் திருமாவுக்கு வர கோவம் என்னன்னா, Vijay வந்து அவங்க ஓட்டை அடிச்சுட்டு போகிறாரு, திருமா ஓட்டை கணிசமாக Vijay எடுக்கிறாரு, அந்த கோவம் இருக்குது திருமாவுக்கு. சதா சர்வகாலமும் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சிறுபான்மையின மக்கள் மத்தியிலேயே வந்து ஒரு அச்சத்தை திமுக ஏற்படுத்துதுன்றது உண்மை. திருப்பரங்குன்றம் இஷ்யூலையும் பார்த்தீங்கன்னா திமுக ஆரம்பத்துலேருந்தே இன்னும் உஷாராக இருந்திருந்தால், அரசு இயந்திரம் செயல்பட்டுருந்தால் அது இந்த அளவுக்கு போயிருக்காது. மொத்தமாக கவனத்தை திசை திருப்புறத்துக்கு திமுக பல தில்லாலங்கடி வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. நாலு முனை போட்டி உறுதியாகிவிட்டது. திமுக கூட்டணி, AIADMK கூட்டணி, Vijay ஒரு பக்கம், Seeman ஒரு பக்கம். யார் வெற்றி பெற்றாலும் நிர்வாகம் என்பது மிக கடினமானதாக இருக்கப் போகிறது. இலவசங்களும் ஊழலும் தமிழ்நாடு கஜானாவை சூறையாடி கொண்டிருக்கிறது. யார் ஜெயித்தாலும் என்னத்தை செஞ்சு கிழிக்க போகிறாங்கன்றதான் நம்ம கவலைப்பட வேண்டியது. யார் ஜெயித்தாலும் யார் தோத்தாலும் அது அவங்கவுங்க பிரச்சனை. அது மக்களுக்கு என்ன லாபம்? முதன்முறையாக தமிழகம் தொங்கு சட்டமன்றத்தை நோக்கி நகருகிறதுன்றாங்க. இன்னும் சொல்லப்போனால் தொங்கு சட்டமன்றம் அமைவு தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. யாருக்கும் மெஜாரிட்டி கொடுக்கக்கூடாது, திமுகவுக்கும் கொடுக்கக்கூடாது, அதிமுகவுக்கும் கொடுக்கக்கூடாது. அப்படி ஒருவேளை தொங்கு சட்டமன்றம் அமைந்தால் அது பல்வேறு விதமான சிக்கல்களை கொண்டு வரும். அது ஒரு புது கல்ச்சராக தான் இருக்கும். தேர்தலில் எங்களை சந்தித்து ஓட்டு கேட்க வரும்போது நீங்கள் கூட்டணியாக தான் வரீங்க. ஆனால் ஜெயிச்ச பிறகு மட்டும் நீங்கள் தனி கட்சி தான் ஆட்சி பண்ணுறீங்க. அது ஏற்புடையதல்ல. உண்மையான ஜனநாயகம் என்பது கூட்டணி அரசு தான். நீ எலெக்ஷனுக்கு போய் தனியாக நின்று ஜெயிக்க முடியாதுன்னும் போது, எல்லா கட்சியும் சேர்ந்து தான் உங்களை ஜெயிக்க வைக்கிறாங்கன்னும் போது நீங்கள் தனியாக மட்டும் எப்படி ஆள முடியும்? பீகாரில் 66 லட்சம் பேரை நீக்கினதுக்கு ஓட்டு சோரின்னு பெரிய அளவில் அலப்பறை செய்த காங்கிரஸ், திமுக இங்கேருந்து முதலமைச்சர் ஸ்டாலினை பீகாரில் போய் கலந்துக்கிட்டார். ஆனால் தமிழ்நாட்டில் 1 கோடி பேர் கிட்டத்தட்ட நீக்கப்பட்டிருக்கும் போது அன்னைக்கு அது கூட சிஎம் வந்து எதை கருத்து தெரிவிச்சாரோன்னு எனக்கு தெரியல. திமுக ரொம்ப கார்டடாக தான் பேசினாங்க. 2 வாரம் ஆகுது வெளியில் வந்து, கிட்டத்தட்ட 2 வீக்ஸ் ஆக போகுது. இது வரைக்கும் இது சம்மந்தமாக எதுவுமே கிட்டத்தட்ட திமுக எதுவுமே பேசல.
Naadhas நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் கூட. இன்னைக்கு நம்மளோட அரசியல் சார்ந்த விஷயங்களை பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், 2026 ஆரம்பிச்சிருச்சு. இந்த வருஷத்துல முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் என்னென்னலாம் இருக்கு?
எலெக்ஷன்ஸ், Tamilnadu Election சந்தேகம் இல்லாமல் கரெக்டாக இதை முடிஞ்சு போச்சு. டிசம்பர் 30, 31 நாளையோட முடியுது. ஒரு ஆண்டு ஓடி போச்சு. 25 மற்றும் ஒரு ஆண்டு போய் ஒழிந்தது. 26 தமிழக வரலாறுல மிக முக்கியமான ஒரு எலெக்ஷன் தான். ஏன்னா நாலு முனை போட்டி உறுதியாகிவிட்டது. திமுக கூட்டணி, AIADMK கூட்டணி, Vijay ஒரு பக்கம், Seeman ஒரு பக்கம்.
யார் வெற்றி பெற்றாலும் நிர்வாகம் என்பது மிக கடினமானதாக இருக்கப் போகிறது. இலவசங்களும் ஊழலும் தமிழ்நாடு கஜானாவை சூறையாடி கொண்டிருக்கிறது. எல்லா இலவசங்களையும் நாம் குறை சொல்லவில்லை. ஆனால் சில இலவசங்கள் கண்டிப்பாக கஜானாவை பதம் பார்த்து கொண்டிருக்கின்றன. யார் ஆட்சிக்கு வந்தாலும் நிர்வாகம் வந்து மிகப்பெரிய அளவில் நெருக்கடி ஆன ஒரு கட்டத்தில் தான் அவர்கள் முன்னால் நெடுந்தோற்றம் எடுத்து நிற்கப் போகிறது. அதில் சந்தேகமே வேணாம் உங்களுக்கு. யார் ஜெயிக்க போகிறா தோக்க போகிறான்னு நம்ம மங்காத்தா விளையாடிட்டு இருக்கோம் எல்லாரும். யார் ஜெயித்தாலும் என்னடா செஞ்சு கிழிக்க போகிறானுங்கன்ற கேள்வியை ஒருத்தனும் கேட்க மாட்டேன்றானுங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி.
என்ன செய்ய போகிறோன்றதை சொல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் நோக்கி நம்ம நகர்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், அஸ்ஸாம், கேரளா, பாண்டிச்சேரி 5 மாநிலங்கள் எலெக்ஷனுக்கு போகுது. தமிழ்நாடு நமக்கு ரொம்ப முக்கியமானது. தேசிய அளவில் மேற்கு வங்கம் BJPக்கு ரொம்ப முக்கியமானது. அங்கே ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இந்திய அரசியல் மேலும் நெருக்கடிக்குள்ளாகும். மம்தா தக்க வைத்துக் கொள்வாரேயானால் அது BJPக்கு ஒரு பின்னடைவாகத்தான் இருக்கும்.
ஒரு கிரேட்டஸ்ட் விக்டர் இல்லை, ஒரு 15 வருஷமாக தொடர்ச்சி ஆட்சியில் இருக்காங்க.
ஆமாம், மம்தா ஜெயிச்சாங்கன்னா அது 4வது வெற்றி. 11, 16, 21, 26 ஜெயிச்சா மாபெரும் வெற்றி. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல நமக்கு. அதே மாதிரி அஸ்ஸாமும் வந்து வடகிழக்கு மாகாணங்களோட பிரச்சனை, பங்களாதேஷ் சிக்கல்களை வைத்து பார்க்கும்போது அஸ்ஸாமும் நெருக்கடியில் தான் இருக்குது. கேரளாவில் BJP வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதை விட முக்கியம், BJP வளர்ச்சியோட முக்கியம் காங்கிரஸ் அங்கே நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. BJP காங்கிரஸ் லெஃப்ட்டுன்னு தான் மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. இந்த முறை பினராயி விஜயன் வந்து 16, 21 ஜெயிச்சார். மூணாவது முறை அவருக்கு. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் மம்தா ஜெயிச்சா 4வது முறை, பினராயி ஜெயிச்சா 3வது முறை, ஸ்டாலின் ஜெயிச்சா 2வது முறை.
ரெண்டாவது முறை 4 3 2.
ஆமாம், 4, 3, 2ன்னு வந்து நிற்குது. எப்படி ஆக போகுது நமக்கு தெரியல. அவ எப்படி பார்த்தாலும் இது
இப்போ ஒருவேளை Vijay ஜெயிக்கிற பட்சத்தில் அவருக்கு முதல் முறையாக வந்து நிற்க,
ஆமாம், Vijay வெற்றி பெறலாம் வாய்ப்பே இல்லை. அவர் ஓட்டை உடைக்கலாமே ஒழிய முதல் தேர்தலில் அவர் சிஎம் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அறவே வாய்ப்பு இல்லை.
ஒருவேளை எடப்பாடி ஜெயிச்சாருன்னா முதல்வராக, முதல்வர் வேட்பாளராக களம் காண்ற முதல் தேர்தலாக இருக்கும்.
ஆமாம், சந்தேகமாக இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து எடப்பாடி ஜெயிச்சாருன்னா எதிர்கட்சி தலைவராக இருந்து முதலமைச்சராக இருந்து எதிர்கட்சி தலைவரானால் எதிர்கட்சி தலைவராக இருந்து முதலமைச்சராகிறாருன்னு சொல்லலாம். அவர் பாரதூரமான விளைவுகளைத்தான் இந்த தேர்தல் இந்திய அரசியலில் ஏற்படுத்தப் போகிறது. மக்கள் என்ன முடிவு பண்ண போகிறாங்கன்றது போட்டியை திறக்கும் போது தான் நமக்கு தெரியும்.
இதில் பல பேரோட வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள், அரசியல் எதிர்காலம் சார்ந்த விஷயங்கள் இருக்குல்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கிரைசிஸ் இருக்குது. அவங்க மூணு பேர் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு தேர்தலை வந்து அவர் சந்திக்க போகிறாரு. அது எப்படி இருக்குன்றது தெரியல. ஏன்னா ஏற்கனவே சசிகலா அவர்களும் டிடிவும் இல்லாமல் 2021 தேர்தலை சந்திச்சிருந்தாங்க, தோற்றுருந்தாங்க. இப்போ ஓபிஎஸ்மே கூட இல்லை, எல்லாருமே எதிராக நிற்கிறாங்க. நம்ம எடப்பாடிக்கு எதிராக நிற்கிறாங்க. மறைமுகமான ஒரு ஆதரவோ இல்லை எந்த ஒரு நிலைப்பாடும் இல்லாமல் எடப்பாடிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் வந்து நிற்கிறாங்க. அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வந்து லீடர்ஷிப் கிரைசிஸ்க்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலை அவர் எதிர்கொள்கிறார். பாமகவும் ஏறக்குறைய அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ரோவன் லீடராக ஆகணும்னு வந்து Vijay அவர்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கார். போன தேர்தலில் Seeman அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 8% ஓட்டு வாங்கி அங்கீகாரம் பெற்றிருந்தார். இப்போ அவர் அதை தக்க வைக்கிறாரா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஆட்சி நான் ஒரு 5 ஆண்டுகால ஆட்சியை முடிந்து ஸ்டாலின் அவர்கள் எந்த பாஸ் மார்க் எடுக்கிறாரா இல்லையா, ஏன்னா அலைன்ஸை வந்து அவர் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காரு. மக்கள்கிட்ட அந்த சப்போர்ட்டையும் அந்த ஒரு நம்பிக்கையும் வச்சிருக்காரா, பாதுகாத்து வச்சிருக்காரான்னு ஒரு கேள்வி இருக்கு. போன வாட்டி வாங்கின அளவுக்கு சீட்டு வாங்கினாலுமே இந்த வாட்டி விசிக கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கீழ்த்தட்டு மக்கள் பாதிக்கப்படுறப்ப அந்த பிரச்சனையில பெருசாக வந்து ரியாக்ட் பண்ணலன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நம்ம பார்க்க முடியுது. சாம்சங் இஷ்யூவோ, வேங்கைவயல் இஷ்யூவோ, மேல்பாதி விஷயவோ, வடக்காடு மாதிரியான விஷயங்களோ, நெய்வேலி விஷயம், இது மாதிரி பல இஷ்யூக்கள் இருக்குது. இப்போ இவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு இயராக தானே இருக்கும் 2026
எல்லாருக்குமே தான், எல்லாருக்குமே சவால் நிறைந்த இயர் தான், அதில் சந்தேகமே கிடையாது. எல்லாரையும் விட மக்களுக்கு சவால் நிறைந்த இயர் இப்படி தான் பார்க்கணும். யார் ஜெயித்தாலும் என்னத்தை செஞ்சு கிழிக்க போகிறாங்கன்றதான் நம்ம கவலைப்பட வேண்டியது. யார் ஜெயித்தாலும் யார் தோத்தாலும் அது அவங்கவுங்க பிரச்சனை. அது மக்களுக்கு என்ன லாபம்? அதான் நான் சொன்னேன். இப்போ ஜெயித்த பிறகு என்ன செய்ய போகிறாங்க? முதல் பட்ஜெட் ஜூன் மாதம் போட்டாகணும். மே 7ஆம் தேதிக்குள்ளே, மே 6ஆம் தேதி புது கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகணும். ஏன்னா ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்றது மே 7ஆம் தேதி தான் அரசு பொறுப்பேற்றது. மே 6ஆம் தேதியோட முடியுது.
முடியுது.
அப்போ அது உங்களுக்கு இன்னும் முதல் நாளோட முடியுது உங்களுக்கு வந்து இந்த அரசோட ஆட்சி காலம். ஸோ மே 7க்குள்ளே உங்களுக்கு புது கவர்மெண்ட் எனக்கு தெரிஞ்சு வந்தாகணும். இதோட ஆட்சி காலம் என்பது உங்களுக்கு வந்து. ஸோ அது எப்படி இவங்க வந்து பண்ண போகிறாங்க? ஜெயித்தாலும் முதல்ல கிளியர் மேண்டேட் வருமா? ஏன்னா ஒரு வியூ என்னென்னா வந்து for the first time Tamil Nadu தொங்கு சட்டமன்றத்தை நோக்கி நகர்கிறதுன்னு கூட ஒரு வியூ இருக்குது. டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தோட மூத்த அதிகாரிகள், விவரம் அறிந்தவர்கள் சொல்கிறக்கூடிய விஷயம் என்னென்னா வந்து முதன்முறையாக தமிழகம் தொங்கு சட்டமன்றத்தை நோக்கி நகருகிறதுன்றாங்க. தமிழக அரசியல் களத்தை உற்று பார்ப்பவர்களுக்கு அதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல தோன்றும். இதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்படி ஒருவேளை தொங்கு சட்டமன்றம் அமைந்தால் அது பல்வேறு விதமான சிக்கல்களை கொண்டு வரும். அது ஒரு புது கல்ச்சராக தான் இருக்கும். 2006லேயே நமக்கு தொங்கு சட்டமன்றம் தான் வந்தது. கருணாநிதிக்கு சோனியா காந்தி கிட்ட இருந்த இன்ஃப்ளூயன்ஸு அன்றைய மத்திய அரசு திமுகவோட 18 எம்பிஸை நம்பி இருந்ததால் காங்கிரஸ் 36 எம்எல்ஏ இருந்தும் திமுக 22 சீட்டு துண்டு விழுந்தும் அவர் அமைச்சரவையில் யாருக்கும் பங்கு கொடுக்காம மைனாரிட்டி கவர்மெண்ட்டை ரன் பண்ணிட்டு போனார்.
கடைசி வரைக்கும் அவங்க இருக்கிற வரைக்கும் மைனாரிட்டி திமுக அரசு, மைனாரிட்டி திமுக அரசுன்னு சொல்லிட்டு.
அது உண்மை. ஜெயலலிதா சொன்னாலும் சொல்லாட்டி அது உண்மை தான். அந்த 5 வருஷம் ஆட்சி மைனாரிட்டி திமுக அரசு தான். அந்த மாதிரி இனிமேல் ஒருவேளை தொங்கு சட்டமன்றம் அமைஞ்சதுன்னா மைனாரிட்டி அரசாக ஹேண்டில் பண்ண முடியாது, கூட்டணி அரசு தான் வந்தாகும். ஏன்னா அது சப்போர்ட் பண்ணக்கூடிய கட்சிகள் வந்து வெளியிலேருந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக அதிகாரத்தில் பங்கு கேட்பாங்க.
ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்ற மாதிரி விஷயம் தொடர்ச்சியாக பேசியிருக்காங்க. திரும்ப உட்பட
அப்படிலாம் இவங்க விருப்பத்துக்கு சொல்லிக்கிறாங்க. என்னுடைய அசஸ்மெண்ட்டில் தொங்கு சட்டமன்றத்துக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பதாக தான் நான் பார்க்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் தொங்கு சட்டமன்றம் அமைவு தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. யாருக்கும் மெஜாரிட்டி கொடுக்கக்கூடாது, திமுகவுக்கும் கொடுக்கக்கூடாது, அதிமுகவுக்கும் கொடுக்கக்கூடாது. ஒரு 20 சீட்லேருந்து 25 சீட்டு துண்டு வேணும். அப்போ தான் வந்து கூட்டணி மந்திரி சபை வரும், கூட்டணி அரசு வரும்.
மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை இவங்க யோசிப்பாங்க.
அப்போ தான் வந்து கொஞ்சமாக இந்த அதிகார வர்க்கமும் ஆட்சியாளரும் ஒழுங்காக இருப்பாங்க. எந்த கட்சிக்கு தனி மெஜாரிட்டி கொடுத்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அது தவறு. அது ஆணவத்தில் தான் போய் முடியுது. இனிமேல் தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ச்சியாக என்ன கேட்டிங்கன்னா இன்னும் அடுத்து ஒரு 3 சட்டசபையாவது யாருக்கும் மெஜாரிட்டி கொடுக்காம ஓட்டு போட்டாங்கன்னா அது நல்லாயிருக்கும். என்ன கேட்டிங்கன்னா, ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் யார் ஆட்சிக்கு வந்தாலும், எடப்பாடி வந்தாலும் ஸ்டாலின் வந்தாலும் ஒழுங்காக இருப்பார்கள். மற்ற கட்சிகளை நம்பி இருப்பது அவர்களுக்கும் அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும். அப்போ அது ஓரளவு வந்து அவர்களுக்கு வந்து ஒரு கட்டுப்பாட்டை விதிக்கும். அந்த கடிவாளம் போட்ட மாதிரி இருக்கும். மத்தியில் வந்து நீங்கள் வந்து கூட்டாட்சினா மாநிலத்திலையும் கூட்டாட்சி தான். அது நான் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. கூட்டணி அரசு வேறு கூட்டாட்சி வேறுலாம் வியாக்கியானம் கொடுப்பாங்க. நீ தேர்தலில் போகும்போது கூட்டணி வச்சு தானே போகிற, அப்புறம் ஆட்சியில் மட்டும் தனியாக நாம் தான் இருப்பேன், அது எந்த விதத்துலையும் தனியாக ஒருத்தராலும் நின்று ஜெயிக்க முடியாது.
அவங்கெல்லாம் ஜெயிக்க முடியல உன்னால.
அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து தனியாக ஆளணும்னு மட்டும் விரும்புகிறீங்க? 2 பேருக்கும் சொல்கிறேன், எடப்பாடிக்கும் சொல்கிறேன், ஸ்டாலினுக்கும் சொல்கிறேன்.
ம்.
போத் ADMK and DMK கூட்டணி மந்திரி சபை அமைவது தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. முதன்முறையாக தமிழகம் கூட்டணி அரசை நோக்கி நகர்கிறது. யாருக்கும் மெஜாரிட்டி வர தொங்கு சட்டமன்றம் தான் என்று டெல்லியில் வந்து ஒரு சீசன்ட் ஒப்பீனியன் டாப் லெவல்லே இருக்குன்னு தான் தகவல்கள் வருகின்றன. பார்ப்போம், இன்னும் 4 மாதத்துக்கு தெரிஞ்ச போது எல்லாமே.
ஆனால் இந்த பிக் பிரதர் ஆட்டிடியூட் சரியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ திமுகவுமே ஒரு கூட்டணி கட்சிகளை லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுற மாதிரி தான் டீல் பண்ணுறாங்க. நான் கொடுக்குறது தான் சீட்டுன்ற அளவுமான விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க.
அதுதான் அந்த லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறது ஒழியணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து யாருக்கும் மெஜாரிட்டி கொடுக்கக்கூடாது.
அதிமுகவுமே இந்த
ஒரு 20லேருந்து 25, குறைஞ்சது 20 சீட்டு துண்டு வேணும். 118 மேஜிக் நம்பரு. இப்போ 20லேருந்து 25 சீட்டு துண்டு வேணும். அப்போ தான் ஒழுங்காக இருப்பாங்க என்ன கேட்டிங்கன்னா. இன்னொன்று, உண்மையான ஜனநாயகம் என்பது கூட்டணி அரசு தான். நீ எலெக்ஷனுக்கு போய் தனியாக நின்று ஜெயிக்க முடியாதுன்னும் போது, எல்லா கட்சியும் சேர்ந்து தான் உங்களை ஜெயிக்க வைக்கிறாங்கன்னும் போது நீங்கள் தனியாக மட்டும் எப்படி ஆள முடியும்? அது இந்த கூட்டணி கட்சிகள் என்ன கேட்டிங்கன்னா வலியுறுத்த வேண்டும். கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் 2 இடதுசாரிகள், விசிகா, காங்கிரஸ், மதிமுக, ஆமாம், அவங்க வலியுறுத்தணும்.
ஆக்சுவலி இது ரைட் டைமில்.
சீட்டு எவ்வளோன்றது முக்கியம் இல்லை, எங்களுக்கு 5 சீட்டு கூட கொடுங்க, ஆனால் எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு வேணும். திமுக 130 சீட்டு இருந்தாலும் அதிகாரத்தில் பங்கு. இப்போ ஆந்திராவில் என்ன 175 சீட்டு வச்சுருக்காரு நாயுடு, மெஜாரிட்டியை விட பல கூட நிறையாவே இருக்குது.
ம்.
ஆனாலும் வந்து பவன் கல்யாணுக்கு டெப்டி சிஎம்.
பவன் கல்யாண் டெப்டி சிஎம்.
உண்மையான அதுக்கு நிர்பந்தம் இருக்கலாம், டெல்லி வந்து விளையாடும் இல்லாட்டின்னு, பட் செய்கிறார் இல்லை. தனித்த மெஜாரிட்டி இருந்தோம்
இல்லை, எல்லா இடத்துலையும் சமத்துவம் சமூக நீதினு பேசுகிறவங்க இந்த இடத்துல பிரித்து கொடுக்கணும்ல.
சமூக நீதினு பேசிட்டு அதிகாரத்தை மட்டும் நாங்கள் மட்டுமே எடுத்துகிட்டு போகிறது எந்த விதத்தில் நியாயம்?
ஏன்னா தொடர்ச்சியாக
அது கூட்டணி கட்சிகள் அதை வலியுறுத்தணும். அது சிபிஎம்மை பொறுத்த வரைக்கும் வரட்டுத்தனமாக நாங்கள் வந்து பொது செயல் திட்டம் இல்லாமல் அதிகாரத்தில் பங்கு கொடுத்தா கூட நாங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டோம்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க.
அது சிபிஎம் தவிர்த்து காங்கிரஸ், விசிகா போன்ற கட்சிகளுக்கு கொடுக்கலாம்ல, முஸ்லீம் லீக் கொடுக்கலாம்.
காங்கிரஸுக்கும் விசிகாவுக்கும் நீ அதிகாரத்தில் பங்கு கூட இவங்க வலியுறுத்தணும். இவங்க வலியுறுத்தணும், விசிகாவும் காங்கிரஸும் வலியுறுத்தணும். இது மாதிரி 5 சீட்டு கூட கொடு, ஆனால் எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு வேணும், நிச்சயமாக வேணும். அதை கண்டிப்பாக அனௌன்ஸும் பண்ணணும்.
ம்.
அப்படி இருந்தது அதுதான் உண்மையான ஜனநாயகங்க.
ஏன்னா பெரும்பாலும் இந்த கூட்டணி சார்ந்த விஷயங்கள் ஜாதி அரசியலை மையப்படுத்தி தான் வந்து பண்ணது திமுக.
ஆமாம்,
பல இடங்களில் கொங்கு மண்டலமாகட்டும் சரி, வட தமிழ்நாடாகட்டும் சரி, தென் தமிழ்நாடாகட்டும் சரி, ஜாதி அரசியலை பேஸ் பண்ணி தான் அந்த கூட்டணிக்குள்ளே சேர்த்துக்கிறாங்க. வெளியே என்ன பேசினாலுமே உள்ளுக்குள்ளே அதுதான் நடக்குது. அப்போ அந்த ஜாதிக்கான ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மினிஸ்டராக கூட, ஏன்னா திமுகவில் ப்ராப்பரான அந்த மினிஸ்டர் ரெப்ரசன்டேஷன் எல்லா ஜாதிகளுக்கும் கொடுக்கப்படலன்ற ஒரு கம்ப்ளைண்ட் மிக பெருசாக இருக்குது. இப்போ Seeman அவர்கள்லாம் பேசுகிறப்ப தொடர்ச்சியாக பேசுறார், இங்கே தெலுங்கு சமூகம் கம்மி, தமிழ்நாடு அரசியல் நடத்துறீங்க, ஆனால் பெரும்பாலான அமைச்சர்கள் தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்காங்கன்றவர் ஓப்பனாக வந்து அவர் பேசுறார். முக்கியமாக வந்து இங்கே இருக்க வன்னியர் சமூகத்துக்கோ இல்லை பட்டியலின சமூகத்திற்கோ பெரும்பாலான அந்த பிரதிநிதித்துவம் கொடுக்கல, கொடுத்தாலும் ரொம்ப டம்மி மினிஸ்ட்ரி மாதிரி தான் கொடுத்து வைக்கிறீங்க, முக்கியமான அமைச்சர்கள் யாருக்கும் கிடையாது. ஏன் ஆ ராஜா மாதிரி ஆனவங்களுக்கு முக்கியமான ஆளை பொறுப்பு கொடுத்தா என்ன, துரைமுருகனுக்கு துணை முதல்வர் கொடுத்தா என்ன அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் அவங்க வைக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரியான கிளைம்ஸ் தான் இந்த இடத்துல வருது இல்லை.
அதாங்க. இப்போ எப்படி இருந்தாலும் அது ரொம்ப மைக்ரோ லெவலில் கூட நீங்கள் இறங்கி பேச வேண்டாம். நான் இன் பிரின்சிபல் நான் சொல்கிறேன், தேர்தலில் எங்களை சந்தித்து ஓட்டு கேட்க வரும்போது நீங்கள் கூட்டணியாக தான் வரீங்க. ஆனால் ஜெயிச்ச பிறகு மட்டும் நீங்கள் தனி கட்சி தான் ஆட்சி பண்ணுறீங்க, அது ஏற்புடையது அல்ல. தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய கட்சிகளுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்கணும், நான் ஒத்துக்கிறேன். அதாவது வந்து கூட்டணியில் நிறைய கட்சிகள் இருக்கும், எல்லாருக்கும் சீட்டு கொடுக்க முடியாது. அதனால் அவங்களுக்கெல்லாம் மந்திரி சபையில் இடம் கொடுன்னு கேட்கல.
ம்
யாரெல்லாம் எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறீங்களோ, யாரெல்லாம் ஜெயிக்கிறாங்களோ, ஜெயிக்கலன்னா மந்திரியாக முடியாது, ஜெயிக்கலையோ அவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக மந்திரி சபையில் இடம் கொடுக்கணும். ரெண்டு கட்சியும் செய்யணும். இதை ரெண்டு கூட்டணி கட்சிகளுமே வந்து வலியுறுத்தணும். ஏன்னா BJP வந்து அதிகாரத்தில் பங்குன்னு கேட்குறாங்க, இந்த காங்கிரஸால் அதை வலியுறுத்த முடியலையேங்க. தமிழ்நாட்டில் 58 வருஷத்துக்கு மேலே ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் இன்றைக்கும் BJP யோட 1% ஓட்டு காங்கிரஸ் கூட இருக்கும். காங்கிரஸால் ஏன் அதை வலியுறுத்த முடியல? எப்போ நீங்கள் ஒரு கட்சிக்கு வந்து மொத்தமாக பட்டா போட்டு கொடுக்குறீங்களோ அப்பயே வந்து உங்கள் கட்சி தானாக அழியும். போத் ADMK DMK ரெண்டு பேரையும் நான் சொல்கிறேன், ரெண்டு பேரும் அவ்வளோ சீக்கிரம் இறங்கி வர மாட்டாங்க. சீட்டு வாங்கும்போதே கூட சீட்டு வாங்குங்க, இன் பிரின்சிபல் வரணுங்க. நீ எங்களுக்கு வந்து 10 சீட்டாக 5 சீட்டாக கூட கொடு, ஆனால் அதிகாரத்தில் பங்கு இருக்கணும். ஏன்னா ஒரு எம்எல்ஏ இருந்ததுன்னா எனக்கு ஒரு மந்திரி பதவி இருக்கணும். என்னைக்கு அது வலியுறுத்தப்படுகிறதோ அதுதான் உண்மையான ஜனநாயகம். இல்லைன்னா திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் சர்வாதிகார தன்மையோடு அவங்க வச்சதான் சட்டம்னு தமிழ்நாட்டை நடத்திட்டு தான் போவாங்க. மக்கள் ஒன்றும் இழிச்ச வாயர்கள் அல்ல. ஆனால் இதை வலியுறுத்த வேண்டிய கட்சிகள் திமுகவோட கொத்தடிமையாக இருக்கிறதால இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
Okay sir. அப்போ ஆனால் Vijay பக்கம் போகிறப்ப அந்த விஷயங்கள்லாம் வந்து இவங்க ஓப்பனாக பேசுகிற மாதிரியான விஷயங்கள் தெரியுது சார்.
அவர் வந்து இவங்க வலியுறுத்துனாங்கன்னா கண்டிப்பாக இடம் கொடுப்பார். ஏற்கனவே சொல்லிட்டார், கூட்டணி அதிகாரத்தில் பங்குன்றதை வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு.
ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்ற மாதிரி விஷயங்கள் பேசியிருந்தார்.
இவங்க அதை கேட்கலன்னா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டு பேருமே அதில் மஞ்சா குளிச்சுன்னு இருக்காங்க, நாங்கள் வச்சது தான் சட்டம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக என்ன பொறுத்தவரைக்கும் அது ஜனநாயக விரோத பார்வை.
இப்போ தமிழ்நாட்டில் திமுக அலைன்ஸ் வந்து ஒன்றா இருக்கிறதுக்குன்னா ஒரே ஒரு பாயிண்ட்டு தான் வந்து பிவட் பாயிண்ட்டாக இருக்குது, பாஜக எதிர்ப்புன்ற மாதிரியான விஷயங்களை இவங்க தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
திருமாவளவன் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா Vijay யவும் Seeman ஐயும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக பெற்றெடுத்த, RSS பெற்றெடுத்த குழந்தைகள்ன்ற மாதிரி விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டே இருக்காரு. அது ஏற்புடையதாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, தவறானது, ரொம்ப அதிகப்படியான வார்த்தை. Seeman ஐயும் Vijay யும் RSS பெற்றெடுத்த குழந்தை என்பதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான, எல்லாரையும் முத்திர குத்துற வேலை அது.
இது ரொம்ப என்னை பொறுத்த வரைக்கும் அசூயான அரசியல். தொடர்ச்சியாக அவங்கள விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் திருமாவுக்கு என்ன வந்தது? திமுக
குறிப்பாக அவங்க ரெண்டு பேருமே திருமா மீது ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சிருக்காங்க.
வச்சுருக்காங்க. திருமாவுக்கு வர கோபம் என்னன்னா, Vijay வந்து அவங்க ஓட்டை அடிச்சுட்டு போகிறாரு, திருமா ஓட்டை கணிசமாக Vijay எடுக்கிறாரு. அந்த கோபம் இருக்குது திருமாவுக்கு. அதிகமாக போய் மாநில அரசுக்கு ஜால்ரா போட்டதோட விளைவு தான் இன்றைக்கி வந்து விசிக அனுபவித்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய அளவில் விசிக அனுபவித்து கொண்டிருக்கிறது. தேர்தலில் வந்து கண்டிப்பாக இப்போ திமுக கூட்டணி கட்சிகள் பெரிய விலை கொடுக்கும். திமுகவோட வெற்றி பெறலாம். திமுகவை ஆதரிக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் மக்கள் வெறுப்பை சம்பாதித்திருக்கிறார்கள். அதனால் அவர்கள் அதற்கான விலையை கண்டிப்பாக தேர்தல் காலத்தில் திமுகவோட கூட்டணி கட்சிகள், திமுக கொடுக்குதோ இல்லையோ, திமுக கூட்டணி கட்சிகள் கொடுத்தே ஆகும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அது இயற்கை விதி. அதனால தான் வந்து அவங்க சில நேரங்களில் திருமாவோட பேச்செல்லாம் பார்த்தாலே ஒரு விதமான விரக்தி வெளிப்படுகிறது. அதுதான் காரணம்.
கட்சியினர் மீதும் அந்த விரக்தி தெரியுது, கூட்டணி மீதும் விரக்தி தெரியுது, ஆப்போசிட்ல இருக்கிறவங்க மீதும் விரக்தி தெரியுது.
கூட்டணி மீது அப்போ இது மாதிரி சதா சர்வகாலமும் அவன் ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, இவன் ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, உங்களுக்கு என்ன வந்தது? எவனோ யாருக்கா கைக்கூலி வந்துட்டு போகிறான், நீங்கள் உங்கள் கடமையை செஞ்சுட்டு போங்க.
அது எதுக்கு அரசியல் பண்ணுறதுதான் உங்க வேலை. திருப்பி அதை பற்றி பேசுறதுக்கான என்ன வேலை?
நீ எதுக்கு அவனை பற்றி முத்திரை குத்திக்கிட்டு இருக்க? மற்றவங்கள பற்றி நீங்கள் எதுக்குங்க முத்திரை குத்துறீங்க? எவனோ எக்கடை கட்டு போகிறான், அப்புறம் என்னங்க பண்ணுது?
அப்படி பார்த்தா முருகன் மாநாடு எடுக்குது திமுக. அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து திமுக பண்ணுது. திருப்பி திருப்பி இந்த 4000 கோயில்களுக்கு குடமுழுக்கு பண்ணேன், பல ஏக்கர்களை வந்து நான் மீட்டெடுத்தேன், திருப்பரங்குன்றத்தில் நான் எங்களை தவிர வேறு யாருமே பண்ணதே இல்லைன்ற மாதிரி பல விஷயங்களை திமுக பண்ணுது. அப்போ திமுகவும் ஏறக்குறைய அதே மாதிரியான விஷயங்கள் தானே பண்ணுது. பாஜக எதை பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோமோ அதை திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு.
அதைத்தாங்க நானும் சொல்கிறேன். ஆமாம், திமுக சொல்லும்போது எல்லாம் கூட்டணி கட்சிகள் எல்லாம் வாய் மூடின்னு இருக்காங்க. பழனியில் பண்ணுறாங்க. திண்டுக்கல் எம்பி போய் சிபிஎம் எம்பி அங்கே நிற்கிறார். முருகன் மாநாடுல பழனியில் பண்ணும்போது திண்டுக்கல் சிபிஎம் எம்பி அங்கே போய் நிற்கிறாரு.
சச்சிதானந்தம்
I think Sachidanandan நினைக்கிறாமா, சச்சிதானந்தன் நிற்க அவலமாக இல்லையா உங்களுக்கு?
Sachidanandam
நாளைக்கு அல்லா மாநாடு இயேசு மாநாடு நடத்தணும்னு போய் நிற்பீங்களா?
இல்லை.
ஒரு BJP தான் இருக்க முடியும். BJP யை பார்த்து நாங்கள் BJP வரோம்னு யாராவது சூடு போட்டுக்கிட்டால் அது அபத்தமானது.
ஆனால் இப்போ ஏறக்குறைய அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ BJPயுமே கையில் எடுக்குது. இப்போ திமுக மீது அவங்க தொடர்ச்சியாக இருக்கிற விமர்சனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்துக்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கிறப்போ இவங்க வந்து எதுவுமே பண்ணுறதே இல்லை. ஆனால் கிறிஸ்துவர்களுக்கும் சிறுபான்மையினருக்கு மட்டும் தான் பண்ணுறாங்கன்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை வைக்கிறாங்க. அதுக்கு இவங்களே வந்து ரூட்டு போட்டு கொடுக்குற மாதிரி விஷயங்கள் திமுகவும் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கு.
மறைமுகமாக.
ஒரு வாழ்த்து மட்டும் சொன்னால் போதுமே அப்படின்ற விஷயங்களை தான் திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, மறைமுகமாக தாங்க. அது வந்து இந்து சூட்டு போயிடக்கூடாது. ஒரு மனிதன் இரண்டு படகுகளை பயணிக்கக்கூடாது. இவங்க பயணிக்கிறாங்க, அதில் சந்தேகமே கிடையாது. குடமுழுக்கு பண்ணால் அது பண்ணால் இது பண்ணால் அதெல்லாம் கரெக்டு. முருகன் மாநாடு எப்படி நீ நடத்துவ? இந்து சமயம் அறநிலையத்துறையோட வேலை வந்து கோயில்களை பராமரிப்பது, மதத்தை பூஸ்ட் பண்ணுறது கிடையாது. மிக தவறான ஒரு முன்னுதாரணத்தை அவர்கள் செய்தார்கள். மிக மிக தவறான முன்னுதாரணம். எடப்பாடி கூட அதை செய்ததில்லை. ஆகவே இது இந்த போக்கு வரும் நாட்களில் எப்படி போகும் என்பதை நான் பார்க்க வேண்டும். இந்துக்களோட வாக்குகளை வாங்குவதற்கு அடுத்து என்ன செய்ய போகிறாங்க? ஏன்னா சதா சர்வகாலமும் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சிறுபான்மையின மக்கள் மத்தியிலேயே வந்து ஒரு அச்சத்தை திமுக ஏற்படுத்துதுன்றது உண்மை.
ம்
திருப்பரங்குன்றம் இஷ்யூலையும் பார்த்தீங்கன்னா திமுக ஆரம்பத்துலேருந்தே இன்னும் உஷாராக இருந்திருந்தால், அரசு இயந்திரம் செயல்பட்டுருந்தால் அது இந்த அளவுக்கு போயிருக்காது.
இஸ்லாமியர்களை, கிறிஸ்தவர்களை, குறிப்பாக இஸ்லாமியர்களை எப்பொழுதுமே ஒரு விதமான பதட்டத்தில் வைத்திருக்கத்தான் திமுக விரும்புது. அதன் மூலமாக ஆன்டி BJP ஓட்ஸை மொத்தமாக அறுவடை பண்ணிடலாம், சிறுபான்மையின் மக்கள் வாக்குகளை கபலீகரம் பண்ணிடலான்ற உயர்ந்த லட்சியத்தில் தான் அவங்க இருக்காங்க.
அறுவடை பண்ணணுன்ற விஷயம்.
பட் இந்த வண்டியெல்லாம் இதெல்லாம் ரொம்ப நாள் இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் ஓடாது. மக்கள் ஒரு நாள் விழித்துக் கொள்வார்கள். BJP எதிர்ப்பு ஒன்று தான் உங்களோட அரசியலோட அச்சாணி என்றால் நீங்கள் வெகு விரைவில் தோற்று போவீர்கள்.
ஏன்னா மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள்ல பல இடங்களில் திமுக இனிமேல் கோட்டை விட்டுட்டு இருக்கின்ற விஷயம் வரும்.
ஆமாம், இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் போராட்டம் இருக்குங்க.
செவிலியர்கள் போராட்டம் இருக்குது, ஆசிரியர்கள் போராட்டம் இருக்குது.
எக்கச்சக்கப்பட்ட ஆசிரியர்கள், செவிலியர்கள், அரசு ஊழியர்கள், பல் மருத்துவர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், ஒவ்வொரு பிரிவினரும் இன்றைக்கி தெருவில் இறங்கி போராடிட்டு இருக்காங்க. மொத்தமாக கவனத்தை திசை திருப்புறத்துக்கு திமுக பல தில்லாலங்கடி வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நீங்கள் பாசிச பாஜகன்ற அந்த ஒரு ஆன்டி BJP பிளாங்க்ல வண்டி எத்தனை நாளைக்கு ஓட்ட முடியும் சொல்லுங்கள்? உங்கள் சாதனைகள் என்ன? நீங்கள் 21ல் இருந்த அட்வான்டேஜ் 26ல் திமுக ஏன் இருக்காதுன்னா 5 வருஷம் நீங்கள் ஆளுங்கட்சி. உங்கள் சாதனைகளை பேசுகிறத விட நீங்கள் BJP பற்றி தொடர்ந்து பேசுகிறது மூலமாக சிறுபான்மையின மக்கள் மத்தியில் ஒரு பதட்டத்தை, அச்சத்தை நீங்கள் தொடர்ந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. இது சிறுபான்மையின மக்களை ஒரு கட்டத்தில் விழித்து கொள்வார்கள். இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அதிகாரத்தில் இருக்கும் பொழுது ரெண்டாவது முறையாக வெற்றி பெறுவது என்பது எந்த கட்சிக்குமே கடினமான ஒன்று தான். ஆனால் இன்றைக்கி இந்தியா பூரா இருக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, ஆளும் கட்சிகளுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. ஏன்னா அவங்க பெரிய அளவில் இலவசங்களை அள்ளி வழங்கிடுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு பொங்கலுக்கு 5000 ரூபாய் கொடுத்துறான்னு வச்சுங்க, அது ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டை ஒழிச்சிடும், கேம் சேஞ்சர்.
ஆமாம், அந்த மக்களுக்கு அந்த ஆன்டி இன்கம்பன்சி தாண்டி அப்போதைக்கு ஒரு 5000 ரூபாய் கிடச்சது அப்படின்னு விஷயம்.
ஆமாம் ஆமாம்.
அடுத்தடுத்து ஒரு 1.5 மாதத்துக்குள்ள எலெக்ஷனும் வருது.
இப்போ 1,17,00,000 பேருக்கு மாதம் 1000 ரூபாய் போகுது. இந்த வரும் மாதத்தில் வந்து இன்னும் ஒரு 17 லட்சத்துக்கு கொடுத்துட்டான், 1.5 லட்சம் பேருக்கு, 1.5 கோடி பேருக்கு கொடுத்துட்டான்னு வச்சுங்க. 1.5 கோடி பேருக்கு 1000 ரூபான்னா பீகார் கதை பெரிய அளவில் ஆளுங்கட்சி வெற்றி பெறுது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க.
அவங்க பணத்தை எடுத்து அவங்களுக்கே வந்து இவங்க பேரில் கொடுத்துரு கணக்கு தான்.
எஸ்ஐஆரில் வந்து பீகாரில் 66 கோடி பேர் நீக்கப்படும் போது ஓட்சோரின்னு ராகுல் காந்தி பேசினார், ஊர்வலம்.
65 லட்சம் பேர்
இங்கேருந்து ஸ்டாலின் போய் கலந்துக்கிட்டார், ஜனநாயக படுகொலைனார். நல்லா கவனிங்க. ஆனால் பீகாரில் 66 லட்சம் பேர் இருக்கும்போது ஓட்சோரின்னு சொன்ன ஸ்டாலினும் திமுகவும் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 1 கோடி பேர் 97 லட்சம் பேர் நீக்கியிருக்காங்க.
காங்கிரஸ்
ஏன் பெருசாக பேசலை? ஏன் தெருவில் இறங்கி போராடலை? ஏன் மனித சங்கிலி நடத்துகிறேன்?
ஒரு கணக்குக்கு ஒரு போராட்டம் மட்டும் பண்ணிட்டு விட்டாங்க.
அதை பற்றி பேசவே இல்லையே. சிஎம்மும் பேசலை, திமுக அமைச்சர்களும் இப்போ பேசுறதில்ல, திமுகவோட நிலை வித்வான்களும் யாருமே பேசுறதில்லை.
ஒருவேளை உண்மையிலே 1 கோடி பேர் நீக்கப்பட்டிருந்தா அவசர சட்டமன்றத்தை கூட்டி திருப்பி இன்னொரு வாட்டி எஸ்ஐஆர் இவங்க பண்ணியிருக்கணும்ல. பண்ணது எல்லாமே இவங்க ஆஃபீஸர்ஸில்.
அதைத்தான் நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. பீகாரில் 66 லட்சம் பேரை நீக்கினதுக்கு ஓட்டுச்சோரின்னு பெரிய அளவில் அலப்பறை செய்த காங்கிரஸ் திமுக இங்கேருந்து முதலமைச்சர் ஸ்டாலினை பீகாரில் போய் கலந்துக்கிட்டார். ஆனால் தமிழ்நாட்டில் 1 கோடி பேர் கிட்டத்தட்ட நீக்கப்பட்டிருக்கும் பொழுது அன்னைக்கு அது கூட சிஎம் வந்து எதை கருத்து தெரிவிச்சாரோன்னு எனக்கு தெரியல. திமுக ரொம்ப கார்டடாக தான் பேசினாங்க. 2 வாரம் ஆகுது வெளியில் வந்து, கிட்டத்தட்ட 2 வீக்ஸ் ஆக போகுது.
இது வரைக்கும் இது சம்மந்தமாக எதுவுமே கிட்டத்தட்ட திமுக எதுவுமே பேசல. தினம் பேசுவாங்க, இல்லாட்டி ஒன்றுமே இல்லை.
பெரிய அளவிலான அறிக்கையோ எதுவுமே அறிக்கையோ எதுவுமே கிடையவே கிடையாது.
அப்போ என்ன அர்த்தம் உங்களுக்கு? நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்க? அப்போ எதுக்கு பீகாரில் மட்டும் ஏற்றிங்க? அப்போ இந்த போலி வாக்காளர் நீங்களே ஒத்துக்கிறீங்க,
நடக்கிற வரைக்கும் எடுக்கிற வரைக்கும் எடுத்துகிட்டே இருந்தாங்கல்ல.
போலி வாக்காளர்ன்றதை ஒத்துக்கிட்டீங்க, அதனால தான் அமைதி காக்குறீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியுது
கள்ள ஓட்டுகள்லாம் வந்து நீக்கப்பட்டிருக்கு, திமுக வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாயிடுச்சுன்ற விஷயங்களை எடப்பாடி அவர்கள் பேசுகிறாரு. இது எவ்வளோக்கு எவ்வளோ ஏற்கக்கூடியதாக இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது வந்து உங்களுக்கு வந்துங்க இப்போ பீகாரில் எஸ்ஐஆரை நீக்கினது ரூலிங் பார்ட்டிக்கு அட்வான்டேஜ் தான் பார்க்கணுன்னு ஒரு வியூ இருக்குது. It is not BJP. அங்கே ruling party Nitish Kumar, alliance BJP, அதனால் அவங்களுக்கு அட்வான்டேஜ்.
Nitish Kumar
இங்கே அதே மாதிரி எஸ்ஐஆரில் 1 கோடி பேர் இந்தியாவிலே அதிகமாக நீக்கப்பட்டது தமிழ்நாட்டில் தான் இப்போ வரைக்கும்.
இப்போதைக்கு நடந்த எஸ்ஐஆர் வரைக்கும்
அதில் திமுக பலம் அமைதியாக இருக்குது, மௌனமாக இருக்குது. ஸ்டாலின் மௌனமாக இருக்கார், அவ்வளோதான்.
7 லட்சம் பேர் தான் திருப்பி வந்து சேகன்னு போட்டிருக்காங்க.
1 கோடி பேர் பிரிஞ்சதில் 7 லட்சம் பேர்னா எந்த விதத்தில் உங்களுக்கு எப்பயுமே அப்படி தான் இருக்கும். அது வந்து இப்போ அமைதியாக இருக்கார் முதலமைச்சர் ஸ்டாலின், அமைதியாக இருக்கார். பீகாருக்கு இங்கேருந்து போயே போராட்டத்தில் கலந்துக்கிட்டார் ஓட்சோரியில், இங்கே அமைதியாக இருக்கார். அதனால் ஒரு வியூ என்னென்னா வந்து எஸ்ஐஆரால் பலன் அடைஞ்சது BJP இல்லை, ஆளுங்கட்சி, மத்திய மாநிலத்தை ஆளக்கூடியது இந்த ஜனதாதளும் BJPயும் இருந்ததால் BJPன்னு சொல்கிறோம். அப்போ இங்கே அட்வான்டேஜ் திமுக தானே போவோம், அப்படி ஒரு வியூ இருக்குது. அதனால தான் முதலமைச்சர் அமைதியாக இருக்கிறார் என்றும் ஒரு கருத்து இருக்கிறது.
பல இடங்களில் AIADMK இப்போ ஜெயக்குமார் கூட பல பேர் என் சொந்தக்காரங்க ஓட்டெல்லாம் போயிடுச்சுன்ற மாதிரி கம்ப்ளைண்ட் அவர் வச்சிருக்காரு. எவ்வளோ பேர் இப்போ பார்த்துருக்காங்க, பார்க்காம எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு ஒரு
திமுக ஏன் பெருசாக எதுவுமே பேசலையேங்க. 1 கோடி பேர் நீக்கியிருக்கான், வெறும் 66 லட்சம் பேரை நீக்கும்போது இங்கேருந்து பீகாருக்கு போய் ஓட்சோரியில் கலந்து கொண்ட ஸ்டாலின் அவருடைய மாநிலத்தில் 1 கோடி பேர் நீக்கப்படும் பொழுது கிட்டத்தட்ட மௌனமாக இருக்கிறார். திமுககாரனும் மௌனமாக இருக்கான், எதுவுமே பேசல.
அப்போ ஃபேவராக ஒரு விஷயம் இருக்குன்ற மாதிரி ஒரு விஷயம், சஸ்பெக்ஷன் ஒரு விஷயம் இருக்குது.
அப்போ இது இவங்களுக்கு ஏதோ ஃபேவராக இருக்குமோன்னு இவங்க நம்புறாங்கன்னு நமக்கு தோணுது. இது எது உண்மைன்னு நமக்கு தெரியாது.
ஒருவேளை எதிர்கட்சிகள் வந்து தேர்தலில் ஜெயிக்க முடியாமல் போச்சுன்னா இது ஒரு கம்ப்ளைண்ட்டாக வைப்பாங்க. திட்டமிட்ட எஸ்ஐஆர்
யார் தோத்தாலும் எஸ்ஐஆர் காரணம் நான் போகிறோம், எதிர்கட்சிகள்னு சொல்ல போகுது, திமுக சொல்ல போகுது, அது வரைக்கும் மௌனமாக இருப்பானுங்க. எனவே 26 நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் 5 மாநில தேர்தல்கள், அதன் பிறகு புதிய அரசு அமைந்தவுடன் வரக்கூடிய தமிழ்நாட்டோட நிதிநிலை, தேசிய அளவில் பார்ப்பீர்களேயானால் நம்முடைய மேற்கு வங்கத்தை BJP கைப்பற்றினால் அது ஒரு மிகப்பெரிய டர்னிங் பாயிண்ட். கேரளாவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு காங்கிரஸ் வந்ததுனால் அதுவும் முக்கியமான பாயிண்ட். அஸ்ஸாமில் BJP கவர்மெண்ட் இருக்குது, அங்கே என்ன மக்கள் நினைக்கிறாங்கன்னு இது வரைக்கும் எதுவும் தெரியல
ஹிமந்த் பிஸ்வா சர்மா பற்றி பெருசாக ஒரு நெகட்டிவ் இல்லை.
இல்லை. ஸோ அதனால்
ஏன்னா அங்கே மாட்டுக்கறி சாப்பிடும் பாஜகவினரால் ஆளப்படும் மாநிலமாக அசாம் இருக்கிறது. அதனால அங்கே பெருசாக கான்ஃப்ளிக்ட் இருக்க மாதிரி தெரியல.
அங்கே வந்து அஸ்ஸாம்லேயும் கிட்டத்தட்ட BJP கவர்மெண்ட்டு தான்.
ஓகே சார், இவ்வளோ உங்கள் பொண்ணான எங்களோட பக்கம் நன்றி. Thank you.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.